Bigg Boss லைவ்ல மேச்சோ அந்த பாட்டை போட்டு ரெண்டு பேரை வீட்டுக்குள்ள அமுச்சு விட்டுருக்காங்க. வீட்டுக்குள்ள அமுச்சு விட்ட உடனே பிக் பாஸ் ஒன்று செஞ்சாரு, அதில் கொஞ்சம் ஆதிரை கொஞ்சம் காண்டாயிட்டாங்க, பொசசிவ் ஆயிட்டாங்க அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது. அதை தாண்டி சபரி கேமரா முன்னாடி போய் ஒரு தகவலை பதிவு செய்தார். அந்த தகவலை பற்றியும் பார்க்க போறோம். அடுத்து இதுக்கப்புறம் இந்த வீட்டில் இதுதான் நடக்கணுன்ற மாதிரி எஃப்ஜே ஒரு பிளானோடயே வந்திருக்கார். அதை பற்றியும் நம்ம பார்க்கலாம். ஆனால் வாட்டர் மிலானை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணுறாங்க பாருங்க சில சம்பவங்கள், அது கொஞ்சம் கடுப்பாக தாங்க இருக்குது. என்ன சொல்றதுன்னு தெரியல. இது அரோராவும் சரியில்லை, திவ்யாவும் சரியில்லை, எதுக்கு இந்த வேலையை பார்க்குறாங்கன்னு எனக்கு புரியல. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள். அதை விட ஹைலைட்டே யார் தெரியுமா? பிரவீன் காந்தி. அது சொன்னார் பாருங்க ஒரு டைலாக், நான்லாம் செதறிட்டேன். அந்த மாதிரி ஒரு டைலாக் பேசினார். இது எல்லாத்தையும் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா இந்த வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவியை பண்ணுமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். முதல்ல சபரி மேட்டருக்கு வருவோம். சபரி போயிட்டு ஒரு பக்கம் இந்த ஃபினாலே ஸ்பீச்லாம் பேசி முடிச்சார் இல்லையா, அதே கையோட கேமரா முன்னாடி போய் ஒரு பதிவை சொல்றார். ஓகே, ஸோ நான் சீரியலில் நிறைய கேரக்டர்லாம் நடிச்சிருந்தேன். வேலன் இந்த மாதிரி ஒரு சில கேரக்டர்லாம் நடிச்சிருந்தார்ல, அந்த கேரக்டராக நடிக்கிறது நிறைய பேருக்கு இருந்திருக்கும், பிடிச்சிருக்கும். பட் இந்த சபரியா எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்கும்னு நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். பட் இந்த சபரி உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது இல்லை, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கும் பிடிச்சிருக்கு, எனக்குமே இந்த சபரி ரொம்ப பிடிச்சிருக்கு. Self love is more important. But அந்த ஒரு விஷயம் கற்றுக்கலாம்னு நினைக்கிறேன். ஸோ அது எனக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் நான் பார்க்குறேன். பட் ஒரு காலகட்டத்தில் எனக்கு ரொம்ப பயம் இருந்தது, பயமாக இருந்தது. பட் இப்போ எனக்கு நான் ரிலாக்ஸ் ஆகிட்டேன், ஜாலியாக இருக்கேன், ரிலாக்ஸாக இருக்கேன். இப்போ வீட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட எனக்காக வந்து நிற்கிறதுக்காக நிறைய பேர் இருக்காங்க, ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கும் இருக்காங்க. வீட்டுக்கு வெளியுமே நிறைய ஆடியன்ஸ் எனக்காக வந்து நின்று பேசுறதா இருக்கட்டும், இதெல்லாம் இருக்கு. ஸோ இதுவே எனக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் தான், பெரிய குடும்பம் மாதிரி தான். எங்கள் அப்பா அம்மா அப்படின்ற மாதிரி இருந்த நபர்களுக்கு இப்போ ஒரு பெரிய கூட்டு குடும்பமாக நிறைய நண்பர்களும் நிறைய பேர் கிடைச்சதுல எனக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இந்த 100வது நாள் இவ்வளவு தூரம் நான் வந்ததே பெரிய விஷயம்தான் அப்படின்றதையும் சொல்லிட்டு, இன்னொரு பக்கம் யாருன்னா துஷார் வந்துட்டு, துஷாரை இவரும் வந்து நின்றுட்டு இந்த வீட்டோட செல்லப்பிள்ளை சபரி, எப்படி இந்த வீட்டோட செல்லப்பிள்ளை சபரி அப்படின்ற மாதிரி வேலைக்காரன்ல ஒரு போஸ்ட் கொடுப்பார் இல்லையா, அந்த போஸ்டை சபரியும் துஷாரும் சேர்ந்து அந்த போஸ்ட் கொடுத்ததை நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. இது ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக மேட்சோ அப்படின்ற சாங்கை போட்டு என்னன்னு தெரியல, தளபதி சாங்காவே இறக்கிட்டு இருக்காங்க. ஆனா என்ன, தளபதி படம் தான் வர மாட்டேங்குது, தளபதி சாங். ஆனா எனக்கு ஒரு பக்கம் இது வந்து என்ன சொல்றது, நமக்கு ஒரு பக்கம் சந்தோஷம் அப்படின்னு எடுத்துக்கலாம். சில பேருக்கு வருத்தமா இருக்கலாம். லாஜிக்கா சொல்றேன்னா, நான் பிக் பாஸ் இருக்கிறதால படத்தை பாக்குறது கஷ்டமா இருந்தது, அது கொஞ்சம் டிலே ஆகுறதுல எனக்கு சந்தோஷம். அதனால நான் வந்து இது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எடுத்துங்க, படம் வரக்கூடாதுன்ற பாயிண்ட் ஆஃப் வியூ இல்லை. பட் அந்த டைம்ல லேட்டா வந்தா நம்மளும் போய் ஃபர்ஸ்ட் டே பார்க்கலாமே அப்படின்ற ஒரு சின்ன சுயநலம்னு வச்சுங்களேன், அந்த சுயநலமா யோசிச்சுதான். பட் ஓகே, பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் எப்படி இருந்தாலும் பார்த்துருவேன், அந்த வகையில தான் வரப்போகுதுன்றதுல ஆறுதல். ஏன்னா அதுக்கேற்ற மாதிரி வீட்டுக்குள்ளேயும் தளபதி பாட்டாவே போட்டிருக்காங்களா, அதனால.
ஸோ மேட்சோ அப்படின்ற பாட்டு போட்டோன்னே ஒரு பக்கம் மெயின் டோர்ல இவங்க ஆதிரை, ஸ்டோர் ரூம்ல வந்து எஃப்ஜே திவாகர் மட்டும்தான் இருந்தார். ஸ்டோர் ரூம்ல எஃப்ஜே வந்தோடனே அப்படியே திவாகர் எஃப்ஜே கூப்பிட்டு வந்து உட்கார வச்சுட்டு அப்படியே சைலண்ட் ஆயிட்டாரு. இன்னொரு பக்கம் ஆதிரை அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஆதிரை இன்னும் தெரிஞ்ச உடனே திவாகருக்கும், சாரி திவாகர் இல்ல, திவ்யாக்கும் மற்றும் அரோராக்கும் அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஆர்வங்கள். அதை ஒரு பக்கம் பார்க்க முடிஞ்சுச்சு. அங்க பார்த்துட்டு ஒரு பக்கம் எஃப்ஜே பீட் பாக்ஸ் போட்டார். போட்ட உடனே சபரி வந்து எஃப்ஜேவை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துட்டு அந்த அன்பின் வெளிப்பாடை சபரி கிட்ட இருந்தது பார்க்க முடிஞ்சுச்சு. ஓகே, அடுத்து திவ்யா மற்றும் அரோரா நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணவங்க ரெண்டு பேரை. நான் எல்லாத்தையும் நோட் பண்றேன், வாட்ச் பண்றேன், சூப்பரா பண்றீங்கன்ற மாதிரி ஆதிரை ரெண்டு பேரையும் கட்டி பிடிச்சி இவங்க மாத்தி மாத்தி மொத்த காட்சிகள் அங்க நடந்து கொண்டு இருந்தது. ஓகே, இது ஒரு பக்கம். அடுத்து பிக் பாஸ் வராரு. வந்த உடனே லாஸ்ட் பெஞ்ச் ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்றாரு. ஓகே, சொன்னதுக்கு அப்புறம் பிக் பாஸ் வேற ஏதாவது பேசுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் பீட் பாக்ஸ் போட்டால் தானே பேச முடியும் எஃப்ஜே, இல்லைன்னா எப்படி எஃப்ஜே பேச முடியும் அப்படின்றத சொன்னோடனே எஃப்ஜேவோட பீட் பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் welcome back FJ அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது கொடுங்க பிக் பாஸ், லவ் you சொல்லுங்க, இல்லை ஒரு மொத்தம் ஏதாவது கொடுங்க அப்படின்னும் போது நான் ஆப்ஷன்ஸ் உங்ககிட்ட கொடுக்குறேன், நீங்க என்ன கேட்குறீங்களோ அதை நான் தரேன் அப்படின்றத சொன்னோடனே லவ் you நீங்க போகும்போது சொல்லிட்டீங்க, எனக்கு ஒரு முத்தத்தை மட்டும் கொடுத்து விடுறீங்களா பிக் பாஸ் அப்படின்றத சொன்னாங்க. உடனே என்ன பண்ணிட்டாரு, அந்த இது இருக்குல்ல கன்ஃபெஷன் ரூம் கேமரா இருக்குல்ல, அந்த கேமரா பக்கத்துல வந்து நில்லுங்க எஃப்ஜே அப்படின்னு சொன்ன உடனே கேமரா பக்கத்துல போய் எஃப்ஜே நிக்க அங்க ஒரு முத்தங்கள் கொடுக்க அது வேற மாதிரி இருந்துச்சு. உடனே ஆதிரை பொசசிவ் ஆயிட்டாங்க. இது பிக் பாஸ் எனக்கு கொடுங்க பிக் பாஸ், என்ன பிக் பாஸ் இதெல்லாம் அநியாயம் பண்றீங்க அப்படின்னும் போது பிக் பாஸ் ரெஸ்பான்ஸே பண்ணல, பிக் பாஸ் மதிக்கவே இல்லை அப்படின்ற மாதிரி. உடனே ஆதிரை என்ன சொல்லிட்டாங்க, எப்பா அது கேமராமேன் கொடுத்துருப்பாரு, பிக் பாஸ்லாம் கொடுத்துருக்க மாட்டாரு, அது கேமராமேன் தான் கொடுத்துருப்பாரு, நீ இப்பெல்லாம் பண்ணாத அப்படின்னு சொல்லி அங்க ஒரு பாரி பண்ணாங்க. அடுத்து அது வந்து சும்மா ஃபன்னி தான். எஃப்ஜே வந்து ராசாத்தி அப்படின்ற பாட்டு பாடி ஒரு வைபை செட் பண்ண ஆரம்பிச்சிருக்கார். கானா பாக்ஸ் மீண்டும் மீண்டு எழுகிறது அப்படின்ற ஒரு தருணம். இதுக்கப்புறம் இந்த வீட்டுக்குள்ள ஃபுல்லா பாட்டு, டான்ஸு, ஆட்டம், சத்தம் தான் நடக்க போகுது அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து ஒரு பக்கம் என்ன பண்ணிட்டாங்க, காலில இருந்து திவாகர் திவ்யா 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 இல்ல அரோரா அரோரான்னு சுத்திட்டு இருக்காரா, இப்ப அவரை இவங்க ரெண்டு பேரும் வெறுப்பேத்திட்டு இருக்கான்ற பேர்ல சோ கண்ணை மூடு சொல்லிட்டு இப்படி கையை வச்சுட்டு அப்படியே முத்தம் கொடுக்குற மாதிரி ஒரு ஆக்ஷனா இந்த எண்டில். எதுக்கு இந்த வேலையை அரோரா பார்த்தாங்கன்னு தெரியல. அது வந்து திவ்யா முத்தம் கொடுத்த மாதிரி ஒரு விஷயத்தை கிரியேட் பண்றாங்க. அவர் வேற அந்த முத்தம் கொடுத்த கொண்ட சந்தோஷத்துல திவ்யா நீ தான் கொடுத்த, ஆமா நான் தான் ஏன் கொடுத்தேன், என்ன டிஸ்டர்ப் பண்ணாம இருயான்ட்டு. இது தேவையில்லாம அன்வான்ட் பிளேவா இருக்கு, இது பாக்குறதுக்கே நல்லா இல்லை, இது தேவையில்லாத அது அவங்களுக்கே பாதிப்பா போகுமோ அப்படின்ற மாதிரி இந்த நேரத்துல அவங்களுக்கு தேவையா அப்படின்றதான் எனக்கு கேட்க தோணுச்சு. இது ஒரு பக்கம். அடுத்து பிரவீன் காந்தி இருக்கார் இல்லையா, அவர் வந்து இந்த பிக் பாஸ் ஷோ தமிழ்நாட்டுக்கே ஒரு வேற இடத்துக்கு கொண்டு போக போகுது, எப்படி தமிழ்நாட்டையே வேற இடத்துக்கு கொண்டு போக போகுது அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. யோ தெரிஞ்சுதான் பேசுறியா இல்ல தெரியாம பேசுறியா எனக்கு புரியல. அவர் ஒரு தனி உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அதை சொல்லிட்டு வீடியோ முடிக்கிறேன். Bye guys.